ஐயா சொல்ற இந்த உலக படிப்பு உன் பிள்ளைக்கு சில ஞானத்தை கொடுக்கலாம். ஆனா இந்த ஞானம் தான் அவன் பிள்ளைய வாழ வைக்கும், குடும்பமா வாழ வைக்கும். அதான் என் பிள்ளைகள் எதுல நடக்கிறாங்க நான் சந்தோஷப்படல, என் பிள்ளைகள் சத்தியத்துல நடக்கிறாங்கன்னு சந்தோஷம். நீங்க வேற எதுலயும் சந்தோஷப்படாதீங்க. உன் பிள்ளை வசனம் சொல்லும்போது கையை தட்டி முக்காலா முக்காலா டான்ஸ் ஆடும்போது சந்தோஷப்படாத. ஆண்டவர் சொல்றாரு, இல்ல வசனத்தை பேசும்போது உள்ள டான்ஸை போட்டு ஆடிக்கிட்டு என் புள்ள எப்படி ஆடுறான் பாருனா ஒரு நாள் நடுத்தருல ஆடிக்கிட்டு இருப்பான். ஆனா உன் புள்ள வசனத்தை பேசும்போது நீ சொல்லணும், அப்பா என் புள்ள அந்த வசனத்தை படிக்கிறாப்பா, பெசலெயேலிலே ஞானத்தினால கர்த்தர் நிரப்புங்கப்பா. வேதத்தின்படி நடக்கிற மனுஷன் பெசலெயேல். நீ என்னைக்கு உன் வேத புத்தகத்தை பட்டயத்தை உன் கையில பிடிக்கிறியோ பட்டயம் உன்னை நடத்தும். இங்க இருந்து உள்ள வரும்போது இப்படி வரிய பைபிள சிலர்லாம் பைபிள் இப்படி வச்சுட்டு வருவாங்க, பின்னாடி இப்படி மறைச்சுப்பாங்க. இந்த பைபிளை கையில புடிச்சு இது அப்பா கொடுத்த பைபிள்னு சொல்லி இதை தூக்கி வர்றதுக்கு நீ வெக்கப்படாம, இதுல நீ வெக்கப்பட்டனா தேசத்தை எங்க இருந்து அசைப்ப? தேசம் தான் உன்னை அசைக்கும். பைபிளை தூக்கிட்டு வரும்போது பயங்கரமா வரணுங்க. தூக்க வெக்கப்படாத, வேதத்தை திறக்க வெக்கப்படாத. இன்னைக்கு நீ என்னதான் செல்போன்ல எடுத்து பைபிளை படிச்சாலும் அதை விட மேலானது உன் பரிசுத்த வேதாகமம். செல்போன்ல எல்லா அசிங்கமும் கூட இருக்குது, இது உள்ள அசிங்கம் அல்ல, ஒண்ணு பரிசுத்தம் மட்டும்தான் இருக்குது. புரிஞ்சவங்க மட்டும் நல்லா கையை தட்டி. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்களேன், வேதத்தை தூக்க வெக்கப்படாம வேத தூக்குங்க, வேதத்தை தூக்கிட்டு வாங்க. ஒரு நாள் இந்த வேதம் உங்களை தூக்கி வைக்கும்.